ஐயனார் துணை சீரியலில் அடுத்த ஒரு எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிலவுக்காக வந்து எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம வந்து ஒரு சேரீயாச்சும் வாங்கி கொடுத்துருக்கலாம்னு சொல்லிட்டு சேரன் வந்து பேசிட்டு இருக்காங்க. உடனே சோழன் வந்து நிலா கிட்ட, எங்க உங்களுக்காக நான் ஆசையாக ஒரு சேரீ வாங்கி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. சோழன் யோசிச்சுட்டே தான் கொடுக்குறாங்க. உடனே நிலாவும் அந்த சேரீயை வாங்கிட்டு கட்டிட்டு வந்துடுறேன் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. உடனே சோழனுக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு. நான் எடுத்து கொடுத்த புடவையை அவ கட்டிடாடா கட்டிடாடான்னு சொல்லிட்டு சோழன் வேற லெவலில் பயங்கர சந்தோஷப்படுறாங்க. இப்போ நிலாவும் வந்து சேரீ கட்டிட்டு வராங்க. பார்க்கவே நிலா அவ்வளோ அழகா இருக்காங்க. அப்போ சோழன் கேட்குறாங்க, எங்க அதுக்குள்ளவே பிளவுஸ் வந்து தைச்சிட்டிங்களா? இல்லைங்க, இந்த பிளவுஸ் இதுக்கு மேட்சா இருக்குல்ல, நீங்கள் ஆசையாக வாங்கி கொடுத்துருக்கீங்கல்ல, அதனால தான். சரி கோவிலுக்கு போகலாமா பல்லவா, வாடா போகலன்னு சொல்லிட்டு பல்லவனை கூட்டிட்டு போறாங்க. அப்போ சோழன் வந்து, எங்க ஒரு முறை நான் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன், எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்க நீங்க யாருன்னு சொல்லிட்டு நீங்க அந்த ட்ரெஸ்ஸை வாங்கல, அதே மாதிரி இந்த புடவையும் வாங்க மாட்டீங்களோன்னு நினைச்சிட்டாங்க. அப்ப எனக்கு நீங்க யாருன்றது தெரியாது, இப்போ நான் வந்து உங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லையா, அது இல்லாம நமக்கு டைவர்ஸ் வேற ஆக போகுது, அதனால தான் நான் வந்து இதை செஞ்சேன்னு சொல்றாங்க. இதை கேட்டது சோழன் எல்லாம் நல்லா போற மாதிரி இருக்கு, கடைசியில ஏதாவது ஒண்ணு குட்டி குழப்பிடுதுன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. இப்ப நம்ம சோழன் வராங்க. சோழன் வந்து அங்க பிரதட்சணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த நிலா, என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன இது, எதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டது சரி நீங்க பண்ணிட்டு இருங்க, எனக்கு ஆஃபீஸ்ல முக்கியமான வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு வந்துடலன்னு சொல்லிட்டு அங்கிருந்து நிலா கிளம்பி போறாங்க. சோழன் பண்ற விஷயத்த நிலா ஒரு பொருட்டா கூட எடுத்துக்காம போனது சோழனுக்கு ஒரு மாதிரி மனசுக்கு கஷ்டமா இருக்கு. இப்ப வந்து கான்ஸ்டபிளுக்கு நிலா வந்து கால் பண்றாங்க. கான்ஸ்டபிளோட ஒய்ஃப் சந்தேகப்பட்டு நிலாவை கண்டபடி திட்டுறாங்க. திரும்பவும் கான்ஸ்டபிள் கால் பண்றாங்க. என்னம்மா பிரச்சனை, உனக்கும் உன் புருஷனுக்கும் ஏதாவது சண்டையா? அதெல்லாம் இல்லை சார், முக்கியமான விஷயம் வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான்றாங்க. சரிம்மா என்ன விஷயம் சொல்லுன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த வந்து சொல்றதுக்காக நீ வந்து அங்க வந்துரு போலீஸ் ஸ்டேஷன் சொல்றாங்க. இப்ப நிலாவும் நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா ராகவ் கிட்ட கேக்குறாங்க. ராகவும் வாங்க நான் உங்களை அங்க கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு நீங்க எதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் போறீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. நிலாவுக்கு இந்த விஷயத்தை பத்தி சொல்றதுல ஆர்வம் கிடையாது. என்னுடைய ரிலேட்டிவ் வந்து போலீஸ்ல ஒர்க் பண்றாரு, அவரை பார்க்கறதுக்காக தான் போறேன்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு நிலா வந்து கிளம்பி போறாங்க. இப்ப சோழன் நிலா ஈவினிங் ஆஃபீஸ்ல இருந்து வர்றதுக்குள்ள பார்க்கவே கிராண்டா வேற லெவல்ல வந்து பலூன் டெக்கரேஷன் அது இதுன்னு சொல்லிட்டு பயங்கர சர்ப்ரைஸ் ஆகணும்னு சொல்லி சோழன் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கா. உடனே பல்லவன், நீ அங்க உருடியே, அதுக்கே நிலா நீ கண்டிப்பா சர்ப்ரைஸ் ஆயிருப்பாங்க, இதை விட சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.